Hi guys, welcome to G K vlogs. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆப்போசிட்டில் ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா? அந்த மலைக்கு மேலே ஒரு கல் நின்றுருக்க மாதிரி இருக்குல்ல, அது பேர் தான் neadungal. அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோம். அது பார்த்தீங்கன்னா இப்போ போகிறது ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப் மாதிரி இருக்கும்னு நம்புகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பாதி மலையை ஏறிட்டோம். இது போல் மே மேலும் மேலும் நிறைய வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் பட்டனை டங்குன்னு தட்டி விட்ருங்க. மேலே இருந்து பார்க்குறதுக்கு வானம் மரம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பாறை பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி போயிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் போட்டு விடுங்க. மேலே வந்துட்டோம். மேலே ஒரு பழமையான murugar கோயில் இருந்தது. அதை பற்றி அங்கே ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஐம்பது வருஷம் ஐம்பது தாத்தா காலத்துலன்னு வச்சுக்கோங்க,
ம்.
அறுபது வருஷம் இருக்கும். அப்பா செஞ்சிருந்தாப்புல இப்போ நாங்கள் செஞ்சோம்.
ம். விடாம சரிங்க.
செய்யணும், பார்ப்போம்.
ம்.
எல்லாம் அவன் கருணை.
வருஷத்துக்கு ஒரு டைம் தான் வரீங்களா எப்படி இந்த kerthigai மட்டும்?
இல்லை இடையிலையும் வரோம்.
ம்
இந்த முறை வந்து மூணு மாதம் ஆகி போச்சு.
ம்
மாதம் மாதம் வரணுன்றது தான் லட்சியம், பட் முடியுதில்ல.
ம் ம்
கிட்டே இருந்தால் பரவாயில்ல, ரிஸ்க் எடுத்து வரலாம்.
ம்
ம்.
தூரம் ஒவ்வொரு முறையும் வரும்போது ஒரு நாள் ஆகிடுது.
எத்தனை கிலோமீட்டர் வருதுண்ணா கீழே இருந்து இங்கே மேலே வரதுக்கு?
கிலோமீட்டர் கணக்கு போட்டால் குறைவு தான், பட்டு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறதுனால நமக்கு ஏறுறது ரிஸ்க்.
ம் ம்
மலை ஏறுறது தான் பெரிய விஷயமே.
எந்த
டாக்டர் நேராக தானே?
ஆ அது பன்னீர் ஆகுது மாமன். பன்னீர் பன்னீர் அது.
ஆ, அது பண்ணி.
இது
மூக்கொல்லி பசங்க.
ஏ மரம் அது வேப்ப மரம் அது. மூணு இது பாருங்க.
சரி, அப்படியே கிளம்பலாம் அப்படின்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் வந்து டெலஸ்கோப் எடுத்துகிட்டு வந்தான். தம்பி குர்ரா, நானும் அப்படியே டெலஸ்கோப் கொஞ்சம் பார்த்துட்டு தரேன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். டெலஸ்கோப்பில் ஒரு கொஞ்சம் தூரம் நல்லா தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளர்ராக இருந்துச்சு. சரி, இந்தாண்ட பக்கம் திரும்பி பார்க்கலான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு நல்லா தெரிஞ்சிச்சு மலையாக பார்த்துட்டு, சரிடா தம்பி கிளம்புறான்னு சொல்லிட்டு தம்பிகிட்ட கொடுத்து டெலஸ்கோப்பை அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாட்டா, பாய் பாய்.